என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்மளோட ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, அன்னதானத்தை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்கிறார். இப்போ பாபா அவர் வாழ்ந்த காலத்துலேயும் சரி, அவர் மறைந்த பிறகும் சரி, பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான அன்னதானங்களை அப்பாவோட பெயரால் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. பசித்த வயிறோடு யாராவது வந்தால் அவங்களுக்கு சாப்பாடு போடுன்னு பாபா சொன்னதுனால பல பாபா கோயிலில் அன்னதானத்தை போட்டுன்னு இருக்கிறாங்க. பாபா வாழ்ந்த காலத்துலேயும் சரி, பாபா மறைந்த பின்னாலும் சரி, பாபா என்றாலே அன்னதானம் என்பதற்கு பெரும் உதாரணமாக இருக்கக்கூடியவர் நமது சத்குரு. பாபா அன்னதானத்தை எப்படி செய்யணும், எந்த வகையில் செய்யணும் சொல்லி பாபா சொன்ன வார்த்தைகள் சிலது நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். உண்மையிலே இப்படி தான் அன்னதானம் செய்யணும். நாம் எல்லாருமே பாபா வாழ்ந்த காலத்திலும் சரி, அவர் அப்படி தான் பாபா செஞ்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கலாம். சாய்ராம். பொதுவாகவே அன்னதானத்தை பாபா மூன்று வகையாக பிரிக்கிறார். முதல் வகை விசேஷ் கரணம். முதல் வகை அன்னதானம் விசேஷ் கரணம். இது எப்படின்னா, நம்ம ஒரு குடும்பத்தில் மிக முக்கியமான விழாக்கள் இருக்குல்ல, நம்மளுடைய திருமண நாள், குழந்தைங்க பிறந்த நாள், இப்படி நாம் கொண்டாடுறோம்ல, அந்த சமயத்தில் நாம் செய்கிறது விசேஷ கரணம் என்று பாபா சொல்கிறார். ரெண்டாவது நித்திய கரணம். நித்திய கரணம் என்பது தினமும் அன்னதானம் போடுறது. டெய்லி போடுறாங்க, சில பேர் டெய்லி போடுவாங்க, அது நித்திய கரணம். மூணாவது காரிய கரணம். அப்படி என்னன்னா, நாம் நினைத்த ஒரு விஷயம் நடந்துடுச்சு, நான் இதை பண்ண சாய்பாபாவுக்கு நான் இதை அன்னதானம் பண்ணுறேன், நம்ம வேண்டுதல் நிறைவேறின உடனே நம்ம போடுறோம்ல, இது காரிய கரணம்ன்றாங்க. அதே மாதிரி மூணு வகையான அன்னதானத்தை சொல்கிறார்ல, அன்னதானம் போடும்போது நாம் என்ன பண்ணணும் என்பதை பாபா நமக்கு சொல்கிறார் பாருங்களேன். அன்னதானம் வழங்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய கருத்துக்களை நான் இப்போது குறிப்பிடுகிறேன், நன்றாக கவனித்துக்கொள். நல்லவர்கள், தீயவர்கள், ஏழை, பணக்காரன் இவை போன்ற எந்த பாகுபாடும் பார்க்காமல் அன்னதானம் வழங்க வேண்டும். தீயவர்களாக இருந்தாலும் அன்னதானம் வழங்குவதில் தவறில்லை. விலங்குகளுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். அன்னதானம் பெறுவதற்கு எல்லோருக்கும் தகுதி உண்டு. ஆனால் பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் பாத்திரத்தை நோக்கி அன்னதானம் அளிக்க வேண்டும். முகத்தை நோக்கி அன்னதானம் அளித்தால் அது அன்னதானம் ஆகாது. ஒருவேளை நாம் காணும் முகம் நமக்கு விருப்பம் இல்லை என்றாலும் விருப்பம் இல்லாமல் அளிக்கும் அன்னதானம் எந்த பலனும் அளிக்காது. ஆகையால் பாத்திரத்தை நோக்கியே அன்னதானம் இட வேண்டும். இப்போ நாம் அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கிறோம், அவங்க முகத்தை பார்த்து அன்னதானம் போடவே கூடாதான். ஏன்னா நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்க வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நீ அன்னதானம் போடணும்னு விருப்பப்பட்டினா அவர்கள் முகத்தை பார்த்து போடாத. அவர்கள் முகத்தை பார்த்து நீ அப்படி அன்னதானம் போடு. இப்போ நமக்கு தெரிஞ்ச முகம்னா சாப்பாடு நிறையா போடுவோம், நமக்கு பிடிக்காத முகம்னா கொஞ்சமாக போடுவோம். இது என்ன ஆகிடும்னா இப்படி போகிறதுனால எந்த பலனுமே இல்லை. அவர்கள் கொண்டு வர பாத்திரத்தை மட்டும்தான் நீ பார்க்கணும். அந்த பாத்திரத்தை நோக்கி அப்போ உன்னுடைய மனசு கரெக்டாக போட்டுன்னே இருக்கும். அவர்கள் முகத்தை பார்த்துட்டின்னா அளவு ஏறும், அளவு குறைக்கும், இல்லை பிடிக்காத போடுவேன். இப்படி போகிறதுனால எந்த பலனுமே இல்லை. யார் அந்த பாத்திரத்தை கொண்டு வருகிறார்களோ அந்த பாத்திரத்துக்கான அளவு மட்டும் போடுங்க, முகத்தை பார்த்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் கீழே நானா சாஹேப் கேட்குற பாபாவிடம், தேவா, அன்னதானம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஒருவேளை தொடர்ந்து செய்ய நிதி வசதி பற்றாக்குறை ஏற்பட்டால் என்ன செய்யலாம் என்று. டெய்லி நித்திய அன்னதானம் செய்கிறவங்களுக்கு திடீர்னு நிதி பற்றாக்குறை ஏறுது, நான் அவங்க என்ன பண்ணலாம்? அவங்க என்ன பண்ணலாம்னா பாபா ஒரு சொல்லுவார் பாருங்களேன். பாபா தீர்க்கமாக, ஒருவேளை அந்த நிலை வந்தால் நல்ல நிலைக்கு வரும் வரை அமைதியாக இருக்க வேண்டும், இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆனால் அதற்காக அவர்கள் கடன் வாங்கி அன்னதானம் செய்யக்கூடாது. எந்த தானமும் கடன் வாங்கி செய்யக்கூடாது. அவ்வாறு கடன் வாங்கி செய்யும் தானங்கள் தெய்வ காரியங்கள் பாபா விரும்பவில்லை. நம்மிடம் இருப்பவற்றை பகிர்ந்தளிப்பு உண்போம் என்றார். அது மட்டுமல்ல, கடன் வாங்கி தன்னை தரிசிக்க வருவதும் கூடாது என்று அனைவருக்கும் பாபா உத்தரவிட்டார். இதுதான் சார் பாபா நமக்கு அன்னதானம் செய்யறதுக்கான இது. கடன் வாங்கி தயவு செஞ்சு அன்னதானம் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பேன். பாபா ஏற்கனவே சொல்லிட்டார் நமக்கு, நம்ம என்கிட்ட இருக்கிற வரைக்கும் கொடு, இல்லையா நீ வந்து நிறுத்திடுன்னு பாபா. நிறுத்திட்டு நீ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன். நான் ஒவ்வொரு முறையும் அன்னதானம் செய்யும்போது இந்த இதை தான் நான் கடைபிடிக்கிறது. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி அன்னதானம் வந்து அவ்வளோ சீக்கிரம் அது எவ்வளோ வேலைகள் என்பதை அதை போடுபவர்களுக்கு தெரியும். வாரம் ஒரு முறை போடுவதற்கே அவ்வளோ சிரமம் நமக்கு. யோசனை பண்ணி பாருங்க, வாரம் ஒரு முறை போடுவதற்கே பல சிக்கல்களை சந்தித்து பல்வேறு கிட்ட அவர்கள் கொடுக்குற தானத்தை வாங்கி நம்ம செஞ்சு போடுறோம். அப்போ அன்னதானம் போடுறத நாம் எப்படி பண்ணணும் என்பதையும் பாபா நமக்கு விளக்கமாக கொடுத்துருக்கிறார். இப்படி தான் நம்ம அன்னதானம் பண்ணணும். நம்ம குடும்பத்தில் ஒரு நல்ல நாள் பண்ணால் அது ஒரு தானம் பண்ணலாம். இல்லை நம்ம நினச்சது என்னன்னா அது ஒரு தானம் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு முறையும் நாம் பிறருக்கு அன்னதானம் செய்ய செய்ய அதோட கர்மாக்கள் நமக்கு குறைஞ்சி வருவதையும் பாபா அதை தெளிவாக விளக்கமாக சொல்லியிருப்பார். அன்னதானம் செய்வது எப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீங்க. இந்த முறையில் அன்னதானம் செய்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாயராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.